எல்லாருக்குமே வணக்கம். சந்திரன் ஐயா தலைப்பு என்னன்னா, ராகுகேதோட சுக்கிரன் சேர்ந்து திசை நடத்துவது, புத்தி நடத்துவது நன்மை அளிக்குமா தீமை அளிக்குமா அப்படின்னு ஒரு அருமையான கருத்து கேள்வி. ராகு கூட சுக்கிரன் சேர்றது பொதுவாக தாமதத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றது. இப்போ ஜாதக கட்டத்தில் ராகு சுக்கிரன் இருக்கிறது, ராகு சுக்கிரன் இருந்தால் வந்து அந்த ஜாதகத்துக்கு குழந்தை பாக்கியம் தாமதமாக இருக்கும், திருமணத்தில் சிக்கல்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ராகு சுக்கிரன் இருந்தால் கொஞ்சம் காதல் திருமணம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறது. இது திசா, இப்போ நம்ம கேட்டது திசா, இந்த சேர்க்கை வந்து திசா எப்படி இருக்கும். இப்போ இது சூரியன் நட்சத்திரத்துக்கு சுக்கரதசை ராகு புத்தி வரும். சூரியன் நட்சத்திரத்துக்கு சுக்கரதசை ராகு புத்தி வருமா அப்படின்னு பார்த்தா வராது. சுக்கரதசை வாய்ப்பு இல்லை. ராகு தசை சுக்கிர புத்தி வரும். ராகு தசை சுக்கிர புத்தியில திருமணம்லாம் நடக்கும் உங்களுக்கு. இப்போ உத்திரம் உத்திராடம் கார்த்திகை ராகு தசை குரு புத்தியில கல்யாணம் பண்ணா சிறப்பு. அதுக்கு அடுத்த புத்தியில எல்லாம் கல்யாணம் பண்ணா கோர்ட்டு கேஸுக்கு தான் போகணும். ராகு தசை குரு புத்தியில கல்யாணம் ஆயினா ராகு தசை சனி புத்தியில பிரச்சனை வரும். ராகு தசை சுக்கிர புத்தியில திருமணம் பண்ணா அப்படியே ஒரு 3 வருஷம் இழுத்துட்டு போயிடலாம், திருமணங்கள் நடக்கும். சூரியன் நட்சத்திரத்துக்கு ராகு தசை சுக்கிர தசை கேது புத்தி வருமானா அவங்களுக்கு வராது. அவங்களுக்கு வந்து சூரியன் சந்திரன் செவ்வாய் ராகு குரு சனி புதன் கேது தசை சுக்கிர புத்தி வராது. ராகு தசை சுக்கிர புத்தி அவர்களுக்கு யோகத்தை தான் அளிக்கும், அவங்களுக்கு நன்மையைத்தான் அளிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு சூரியன் நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிற கார்த்திகை உத்திர உத்திரடத்துக்கு முதல் பாதம் அப்படிங்கிறது ஒரு 5 வருஷம் அப்படின்னு வச்சுக்கலாம். 15 வயசு வரைக்கும் சந்திரபுத்தி, செவ்வாய் 22 வயசு வரைக்கும், 40 வயசு வரைக்குமே ராகு தசை இருக்கும் முதல் பாதத்துக்கு. பார்த்தீங்கன்னா 22 25 ராகு தசை ராகு புத்தி, 27 ராகு தசை குரு புத்தி, சனி புத்தி, புதன் புத்தி. 33 வயசுல தான் கல்யாணத்துக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்கு முன்னால் பண்ணால் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் ஒரு மேரேஜ் வந்து ராகு தசை சுக்கிர புத்தியில தான் அவர்களுடைய வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டாவது வந்து சுக்கிரன் நட்சத்திரம். சுக்கிரன் நட்சத்திரத்துக்கு சின்ன வயசுலேயே சுக்கிர தசை கேது புத்தி ராகு புத்திலாம் வரும். அது ஸ்கூலிங்கில் இருக்கும். அதில் ஒன்றும் பெரிய சுவாரஸ்யமாக இருக்காது. கவிதை போட்டி கதை போட்டி இதில் கலந்துக்குவாங்க. அப்புறம் சூரியன் சந்திரன் செவ்வாய் ராகு, ராகு தசையில் சுக்கிர புத்தி வீடு கட்டக்கூடிய யோகம் வரும். ராகு தசை சுக்கிர புத்தி பரணி பூரம் பூராடத்துக்கு வீடு கட்டக்கூடிய யோகங்களை கொண்டு வந்து கொடுக்கும். அப்போ நீங்கள் ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா ஒரு 42 வயசு இவங்களுக்கு 33 வயசில் ராகு சுக்கிர புத்தி யோகத்தை கொடுக்குறவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு மோரார் தென் ஒரு 42லேருந்து 45ல அந்த யோகங்களை கொடுக்கும். அப்புறம் சுக்கிரனுக்கு போயிட்டோம். கேது திசை ஒரு 6 வருஷம், சுக்கிர தசை ராகு புத்தி 8 10 11 12 ஒரு 13 வயசுலேருந்து 16 வயசுக்குள்ளே வரும். அதில் படிப்பு நிற்கக்கூடிய அமைப்பு வரும். சுக்கிர தசை ராகு புத்தியில் கேது நட்சத்திரங்களுக்கு கல்வியில் கொஞ்சம் சிக்கல்கள் வரும். ஒழுங்காக படிக்கலை, இல்லைன்னா ஸ்கூல் மாற்றங்கள் ஏற்படும். ஸ்கூல் மாற்றம், கதை கவிதை, தோல் நோய், கதை கவிதை போட்டியில் வெற்றி பெறுவது, இந்த மாதிரி அமைப்புகளை அது ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் நட்சத்திரத்துக்கு ராகு தசை சுக்கிர புத்தி யோகத்தை தருமா அப்படின்னு பார்த்தோம்னா ரோகிணிக்கு யோகத்தை கொடுக்கும். அஸ்தத்துக்கு ராகு தசை சுக்கிர புத்தி யோகத்தை கொடுக்குமானா கொடுக்கும். திருவோணத்துக்கு கொடுக்கும், யோகத்தை கொடுக்கும். அதில் ஒன்றும் பெரிய இன்ட்ரெஸ்டிங்கான நிகழ்ச்சிகள்லாம் இருக்காது. ராகு தசை சுக்கிர புத்தி வெளிநாடு போகிறதுக்கான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் தவிர பெருசாக அதில் சுவாரஸ்யமாக ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்லாம் இருக்காது. செவ்வாய் நட்சத்திரத்துக்கு ராகு தசை சுக்கிர புத்தி யோகத்தை கொடுக்குமா? அவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அவங்களுக்கு கல்வியில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏன்னா மிருகசீரிசத்துக்கு லக்னாதிபதி சுக்கிரன், ராகுவும் யோகம்தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சித்திர நட்சத்திரத்துக்கு சுக்கிரன் ஒன்றும் மோசம் பண்ணுறதில்லை. மரகாதிபதி யோகம்தான் ராகுவோட இருக்கனால. இந்த செவ்வாய் நட்சத்திரம் அவிட்டத்துக்கு ராகு தசை சுக்கிர புத்தி யோகத்தை தரும்.
அதுக்கப்புறம் ராகு நட்சத்திரம் திருவாதிரை சுவாதி சதயம், இதுக்கு ராகு தசை சுக்கிர புத்தி யோகத்தை தருமா? அவங்களுக்கு டான்ஸு இந்த மாதிரி காம்படிஷனில் கலந்துக்கிற மாதிரி ஸ்கூலிங்கில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் லேட்டராக தான் வரும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வரும், அதில் ஒன்றும் பிரம்மாண்டமாக ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராகு குரு நட்சத்திரம், குரு நட்சத்திரத்தில் ராகு தசை சுக்கிர புத்தி, குரு சனி புதன் கேது, கேது தசை சுக்கிர புத்தி வரும். அதில் கோயில்கள் கட்டக்கூடிய அமைப்பு வரும். கோயிலுக்கு வெள்ளி பொருட்கள், கேது தசை சுக்கிர புத்தியில் ஆலயத்துக்கு வெள்ளி பொருட்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு வரும். இல்லைன்னா தலைமை தாங்கக்கூடிய அமைப்பை இந்த கேது தசை சுக்கிர புத்தி அவர்களுக்கு வழங்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி நட்சத்திரம், சனி நட்சத்திரத்துக்கு ராகு தசை குரு புத்தி, சனி நட்சத்திரத்துக்கு பூசம் அனுசம் உத்திரட்டாதி, சுக்கிர தசை ராகு புத்தி வரும். சுக்கிர தசை ராகு புத்தி அவர்களுக்கு முன்னேற்றத்தை தருமானா அவர்களுக்கு கண்டிப்பாக அது முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏன்னா ஜலராசி கடகமீன லக்கணத்தில் பிறந்தோருக்கு பாம்பின் திசையிலே தூசு பொன் சோபனம் சேரும் அப்படிங்கிறோம். பாம்பு திசை அவங்களுக்கு ஓகே தான். புதன் நட்சத்திரம், புதன் நட்சத்திரம் ஆயில்யம் கேட்டர் ரேவதி, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரதசை ராகு புத்தி, அது வண்டி வாகனங்கள் வாங்குவது, விபத்துக்களை சந்திக்கக்கூடிய அமைப்புகளை இது ஏற்படுத்தும். வீடு கட்டிட்டு இமிடியட்டாக அதை விற்கிற மாதிரி சூழ்நிலையாகும். பொதுவாக புதன் நட்சத்திரத்துக்கு அந்த ராகுதசை சுக்கிர புத்தி யோகத்தை தராது. மீதி உள்ளவங்களுக்கு யோகத்தை தான் தரும். யோகத்தை தரலைனாலும் சோகத்தை தராது. சந்திரன் நட்சத்திரத்துக்கு ஒன்றுமே லாபம் இல்லை, நஷ்டம் இல்லை அப்படிங்கிறது. இதில் வந்து இந்த ராகுதசை சுக்கிர புத்தி நடக்கும்போது கோச்சார சனி அந்த ஜாதகத்திலே சுக்கிரன் இருக்கிற இடத்துக்கு மேலே அந்த சனி போச்சுன்னா, இல்லை ராகு இருக்கிற இடத்துக்கு மேலே அந்த சனி போச்சுன்னா, இல்லை மாந்தி இருக்கிற இடத்துல சனி போச்சுன்னா அவங்களுக்கு மனநல கோளாறுகள் வந்து சேரும். மென்டலி டிஸார்டர், அதுக்கு பேர் மென்டலி டிஸார்டர் வரும். இதே குரு அங்கே செல்லும்போது சுபகாரியங்களும், பொதுவாக சனி கோச்சார சனி மாறும் பொழுது அவர்களுக்கு அது துன்பத்தை அளிக்கும் அப்படிங்கிறதா இல்லை உண்மையான உண்மை. ஆனால் ராகு சுக்கிரன் சேர்ந்து இருக்கும்போது இந்த குழந்தை பாக்கியம் தாமதமாகும், திருமணம் தாமதமாகுங்கிறது நம்ம கோயமுத்தூர் ஐயா பூசி பெரியசாமி ஐயா அடிக்கடி இந்த மாதிரி பாயிண்ட் அவுட் பண்ணி நான் கேட்டிருக்கேன். பட் ப்ராக்டிக்கலாக அது அப்படித்தானா அப்படின்னு கேட்டோம்னா அது சாபக்கேடுன்னு சொல்கிறது. கன்னியில் சுக்கிரன் ராகு சுக்கிரன் கேதெல்லாம் இருந்தால் அது பெண்களுக்கான சாபம், சந்ததிக்கே தோஷம் அப்படிங்கிறோம். இப்போ கன்னியில் சுக்கிரன் நீசம், ராகு அங்கே இருந்தோம்னா அந்த வீட்டில் ஒரு தற்கொலை நிகழக்கூடிய அமைப்புகள் உண்டு. அந்த வீட்டில் வந்து அது கொஞ்சம் மோசமாக இருக்கும் பொதுவாக. இதே மேசத்திலே சுக்கிரன் ராகு இருக்கிறதுல வந்து கணவரும் மனைவியும் கொஞ்சம் பிரிஞ்சிருக்க மாதிரி இருக்கும் லேசாக. மற்றபடி வேற ஒன்றும் பெரிய ப்ராப்ளங்களை அவர்கள் சந்திக்க வேண்டியதில்லை என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இதில் சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம், நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பதில் சொல்கிறேன். நன்றி.